ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியிருந்தது சர்வதேச அளவுல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு ஈரானுக்குள் ஊடுருவிய மொசாட் உளவாளிகள் தான் காரணம் அப்படின்னு ஈரானுக்குள் செயல்படும் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை இந்த நாட்டு அரசு முடக்கி இருக்கிறது. அதாவது ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அவங்களுடைய 3 அணு ஆய்வு மையங்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. அதன் பிறகு அமெரிக்காவும் கடுமையான தாக்குதலை நடத்தியது. இதனால் அங்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. முழுமையாக அணு உலைகள் அழிக்கப்பட்டு விட்டன அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லி இருந்தார். ஆனால் ஈரான் இதனை மறுத்தது. பலத்த சேதம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான், ஆனா எங்களால நிச்சயமா மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, தாக்குதலுக்கு உதவியவர்கள் யார் அப்படிங்கிறது குறித்த விசாரணையை ஈரான் மேற்கொண்டாங்க. விசாரணையில ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஈரானுக்குள் இஸ்ரேலின் மொசாட் உளவாளிகள் ஊடுருவி இருந்தனர் என்றும் அவர்கள் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் உதவியோடு முக்கிய தகவல்களை வெளியில கசிய விட்டிருக்கிறார்கள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்த சட்டப்படி அங்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. மீறி பயன்படுத்தினால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் உளவாளிகள் தொடர்ந்து இந்த சேவையை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த சேவை மூலமா ஈரானுக்குள் இருந்த முக்கிய தகவல்களை ரகசியமாக கசியவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தற்போது இந்த சேவையை பயன்படுத்தியவர்களை ஈரான் அரசு தேடி வருகிறது. இதனால தற்போது இந்த தாக்குதலுக்கு ஈரானுக்குள் ஊடுருவிய மொசாட் உளவாளிகள் தான் காரணம் அப்படின்னு கூறி ஈரானுக்குள் செயல்படும் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை அந்த நாட்டு அரசு முடக்கி இருக்கிறது. அமெரிக்காவிலும் வாரிசு அரசியலா, என்ன நடக்கிறது? அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மகனும் அடுத்த அதிபர் தேர்தலில் போட்டியிடுவாரா என்று ஆங்கில செய்தி ஊடகங்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்காவில அதிபர்களின் பதவிக்காலம் 4 ஆண்டுகள் மட்டும்தான். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், 2 முறைக்கு மேல் ஒருவர் அதிபராக பதவி வகிக்க முடியாது. அந்த வகையில 2029ஆம் ஆண்டில் தற்போதைய அதிபர் ட்ரம்பின் அதிபர் அந்த சகாப்தம் முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு பிறகு அடுத்து யாரு கட்சியில யார் அந்த பதவியை பிடிக்க போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனா அந்த கட்சியில துணை அதிபர் JD வான்ஸ், வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அதிகரித்து வரக்கூடிய காரணத்தினால அடுத்த அதிபர் தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அந்த அதிபர் தேர்தல் வேட்பாளர்களாக யாரெல்லாம் போட்டியிடுவார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தற்போது அதிகமாகவே இருக்கிறது. இந்த நிலையில ட்ரம்பினுடைய மகன் எரிக் ட்ரம்பும் அதிபர் தேர்தலில் களமிறங்குவாரா என்ற கேள்வியும் ஆங்கில செய்தி நிறுவனங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கு. இது குறித்து எரிக் ட்ரம்பிடமே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அவர் அதற்கு என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? அதாவது எரிக் ட்ரம்பிடம் ஆங்கில செய்தி நிறுவனம் ஒன்று உங்கள் குடும்பத்தினரையும் அரசியல்ல கொண்டு வர நினைக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த எரிக் ட்ரம்ப், கடந்த 10 ஆண்டுகளாக நான் அனுபவித்ததை என் குழந்தைகளும் அனுபவிக்க வேண்டுமா என கூறியிருக்கிறார். தொடர்ந்து அவர் பேசும்போது, பொது வாழ்க்கையில நுழைவது குறித்து எந்த முடிவும் இன்னும் நான் டிசைட் பண்ணல, இருந்தாலும் அரசியல் பாதை எனக்கு எளிதுதான், காலம் சொல்லும் எப்படி அமையும் அப்படிங்கறத பத்தி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா என்னை விட அதிகமானோர் அங்க இருக்கிறாங்க. அரசியல்ல பணம் சம்பாதிக்காத ஒரு குடும்பம் உள்ளதென்றால் அது ட்ரம்ப் குடும்பம் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாரு. மேலும் அதிபர் தேர்தல்ல ட்ரம்ப் போட்டியிட வாய்ப்புக்காக சட்ட ரீதியிலான செலவுகள் மற்றும் பல்வேறு விசாரணைகளுக்காக மட்டுமே $500 மில்லியன் ட்ரம்ப் குடும்பம் செலவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். அதாவது ட்ரம்போட குடும்பத்தின் வணிக செயல்பாடுகளை எரிக் ட்ரம்ப் தான் கவனித்து வருகிறார். ட்ரம்ப் அமைப்பின் மதிப்பை $8 பில்லியன் 12 பில்லியன் டாலராக எரிக் ட்ரம்ப் தான் உயர்த்தினார். அதாவது ட்ரம்பின் மகன் எரிக் ட்ரம்பும் அமெரிக்க அதிபர் பதவியில அமர விரும்புவதாக பேசப்பட்டுதான் வருகிறது. அண்மையில் அவர் அளித்த பேட்டியில தான் அரசியல் பாதை தனக்கு எளிதான ஒன்று அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. தற்போதுள்ள தலைவர்களின் செயல்பாடுகள் மோசமாக இருக்கிறது, அவர்கள் பணியை தன்னால் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது ட்ரம்பினுடைய மற்ற பிள்ளைகள் ஏற்கனவே அரசியல் இருக்கிறாங்க. எரிக் ட்ரம்ப் தன்னுடைய தந்தையின் வணிகங்களை கவனிச்சுட்டு வர நிலையில தற்போது வெள்ளை மாளிகையில அமரும் ஆசையை அவர் மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கிறது.